ஜிம்மு நீதான சொன்ன எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வெக்கையா இருக்கு பகல் நேரத்தில் வெளியில உட்காரணுன்னா இந்த திண்டு பல தான் உட்கார வேண்டியிருக்கு உட்கார்றதுக்கு ஒரு கட்டில் கிட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சண்டை போட்டர்லாம் அதான் கைத்து கட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன் ஒரு தூம்பம் குட்டம் நான் பணம் ஒரு தூமலா ஆ சும்மா சொல்லதான் அவங்க தந்தாரா அக்கா ஆஹ் கயித்து கட்டிலே எவ்வளோ என்ன கயிறு கட்டிலே எங்களுக்கு ஒன்று வாங்கணுமே

மருந்து ஒண்ணு வேண்டாம் ஞாபகமா தந்துருவேமா அடுத்த வரவும் சம்பளம் வர பத்தி ஐயா மாப்பிள வாங்கிட்டு வந்தன முதல உனக்கு அதுக்கப்புறம் நம்ம சிம்முக்கு கொடுத்துருவேன் அசந்தி அன்னைக்கு அரைக்கல தக்காளி பழம் என்ன வாங்கிட்டு வர சொன்ன கடைக்கு போகும்போது வாங்கிட்டு கொடுத்தோம்ல அதுக்கு சுட்டு தரணும்ல அத மறந்துட்டியாக்கு ஐயே எக்கு உங்களுக்கு ஐயே எக்க ஞாபகம் இருக்கு மண்டல ஞாபகம் இருக்கு இக்க உங்களுக்கு சாது தந்திரதுக்கு கவலைப்படாதீங்கக்க எல்லாருக்கும் ஒரே நல்ல தந்திரதே கொடுத்தா சரிடா வாங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி புது கட்டில உட்கார்ந்து பாப்போம் நான் மனசுல சொன்னா கேக்குறேன் அந்த கட்டில இவங்க வாங்கி வந்து போட்டுக்கார் சவுத இனி கட்டில உட மாட்டடா புடிச்சிடுவால வாங்க உட்காருங்கம்மா அம்மா தாய்மார்களே இங்க என்ன அங்க உட்கார்ந்துட்டே இங்க நீங்க உட்கார்ற கா அது வேற வாங்கி போட்டுக்கே நீ நான் வேற உட்கார்ந்து உடைஞ்சி கிடச்சி பேரோடா டீ பாவும் டீ ஓ மாப்ள பாவும் கஷ்டப்பட்டு வாங்கி வந்து போட்டுக்கா நமக்கு எப்பவுமே இந்த இடம்தான் ராசி உட்கார்ந்து உட்கார்ந்துக்கிட்டே நல்ல ஜம்முன்னு உட்கார வசதியாவும் இருக்கு சின்னு

என்னமா உடனே அடிக்கிறது பிடிக்கிறது மாதிரி இருக்கு சொன்ன ஒரு விஷயத்தை சொன்னா என்ன ஏதனு கேளாம் ஆமச்சு இப்ப தான் நாத்து இப்படி ஒண்ணு போட்டு பாடப்படுத்தலாம் இல்ல கல்யாணம் முடிஞ்சு வந்த உடனே ஏதோ பாடப்படுத்திருப்பா அப்போ மாமியார் வீட்டுல தான் முதல்ல இருந்தா நீங்க இருக்கும்போது ஆமா நாலுமணி அப்போ மாமியார் வீட்டுல தான் இருந்தா ஒரு நாள் என்னதுனுமா தினமா நடந்துச்சு அம்மைக்கு ரிங் போகுது மக்களே எப்படி இருக்க நல்லா இருக்கியா மாப்பிள்ளை எப்படி இருக்க நல்லா இருக்கா இருக்கம்மா படுபாவி உன் மாமியார் அந்த பாதகத்தி என்கிட்ட என்ன சொல்லி கெட்டிச்சு போனா தெரியுமா உன்னை ஒரு வேலையை செய்யாண்டா சும்மா இருந்தா பாதோ நானே எல்லாம் செஞ்சு ஆக்கி பறக்கி கொடுக்க உன் மவளுக்கு அப்படி இப்படி பொய்ய சொல்லி கட்டிட்டு போயிட்டா அப்படி இவ்வளவு கஷ்டப்படுத்துதாளா பின்னா சுவார் பொங்காம எப்படி திங்க முடியும் வெறும் தட்டா நாலா உடச்சியா திங்க முடியும் நல்ல மொவா சுவார் பொங்க முடியலையா கறி வைக்க முடியல திங்க முடியலன்னு சொல்ல வேண்டியது அதை மட்டும் சொல்ல மாட்டேன்ல தின்னி மூட்டை இப்ப எங்கிட்ட இருக்க வீட்டுலதான் இருக்கேன் வ மாமியா கலவி வீட்லயே பாட்டு போட்டு நீனும் ஒரு கூட தண்ணி கொடுத்துறேன் என்ன மர்மமலை ஜோர்விங்கிட்டியா ஆமா நீங்க சாப்பிடுங்க நான் எங்க வீட்டு உங்க மொவன கூட்டிட்டு தண்ணி கொடுத்துறேன் போறது என்ன மர்மமலை சொல்லுதே தண்ணி ஆமா இதுல என்ன இருக்கு நீங்க மட்டும் உங்க மொபைலுக்கு எப்படி எல்லாம் அட்வைஸ் குடுக்கிய ஒரு சின்ன வேலை உங்க மொபா அவளுக்குள்ள வேலையை மட்டும் பாக்க சொல்லியிருக்கா உன் மாமியா அவ மாமியாருக்குள்ள துணியை துவைச்சு போட சொன்னாலா இல்ல இல்ல ஒருக்கு பரிசு பொங்கி கொஞ்சோண்டு கூட்டு வச்சு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு அந்த வேலைக்கு போற மனுஷனுக்கு கொடுத்து விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் உங்க மொபைலுக்கு அது கூட செய்ய கழியலன்னா உன் மாமியை சொல்லதானே செய்வா அது அவ வீடு தானே செஞ்சு தானே ஆகணும் செஞ்சதுல திங்கி முடியுதே சுவார் இல்லனா வெறும் பானையை கடிச்சு முழுங்கவா செய்ய முடியும் உங்க மொபா சொல்லுதா இப்படி அப்ப நீங்க என்ன அட்வைஸ் கொடுக்கணும்

போக மாட்டதுதே ஒரு சும்மா ஒரு பேயாச்சுக்குதான் சொன்னேன் இப்போ உங்களுக்கு எப்படி உரைக்கி அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் இனிமே இப்படி எல்லாம் பேசாதீங்கன்னு சரி பாருமே சரி அதீங்க கண்ணை தொடங்கி பதில்ல சிறையா இருக்கும் இங்க இருக்குது நழுகிட்டுருக்குது பங்கி நல்ல பாரமீன் குழம்பு நல்ல மாங்காய் போட்டு வச்சிருக்கேன் வாங்க நம்ம டேட் சாப்பிடும் இப்படி ஒரு மருமக கிடைக்கும் எனக்கு கொடுத்து இதுதான் நடந்துச்சு என் மாமியாக்காரி அப்போ அப்ப இப்படிதான் எங்க நாட்டுக்கு தேவையில்லாத ஐடியாலும் அப்பதா சும்மா இருக்கேன் என் மாமியா கலவி இல்லைன்னு எங்க நாத்துக்கு அப்போலாம் ஐடியா குடுக்கறது என் மாமியார் தான் பேசாம அப்போ உனக்கு நான் என்ன ஊருட்டி வச்சிருக்கேன் அன்பால சொல்லுவேன் கேட்கலன்னா குரண்டு போடுவேன் அதுக்கப்புறம் தன்னாலும் சரியாயிரும் கொஞ்ச நேரம் உட்கார் நமக்கு நேரம் முறதே நம்ம சிம்மு வீட்ல தானே நல்ல கலகலன்னு இருக்கு நல்ல ஜாலியா இருக்கு சும்மா கடடி வா வீட்ல வா புருஷன் ஏ அடிச்சாலும் முடிச்சாலும் ஏதாவது வேலைகளை செய்ய எடுத்து வைப்பார் யா புருஷன் அப்படியா போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும் சோறதுன்னு அங்கனே தட்ட போடுவாரு நான் தான் போய் கழுவி எடுத்து வைக்கணும் வீட்ல வேலை கிடக்கலடி எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா ஏக்க இரு நான் வரேன் என் மாமியா காரி வர என்ன காண்டலன்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்குங்க என் மாமியா காரி வரேன் நான் இல்லனா சோறும் திங்காம பட்னியா கிடக்கு